வணக்கம். நாலடியார் செல்வம் நிலையாமை அதிகாரத்தில் பத்தாவது பாடலை பார்க்கலாம். உடாதும் உண்ணாதும் தம்முடம்பு செற்றும் கெடாத நல்லறமும் செய்யார் கொடாது வைத்தீட்டினார் இழப்பர் வான்தோய் மலை நாட உய்தீட்டும் தேனீக்கரி. வானத்தை தொடுமளவு உயர்ந்த மலைகளை உடைய நாட்டைச் சேர்ந்தவனே நல்ல ஆடைகளை உடுத்தி கொள்ளாமலும் நல்ல உணவுகளை உண்ணாமலும் தம் உடம்பை வருத்தி கொண்டும் கெடுத்து கொண்டும் அழியாத நல்ல அறங்களை செய்யாமலும் வறியவர்களுக்கு கொடாமலும் பொருட்களை சேர்த்து வைப்பவர்கள் அப்பொருளை ஒரு நாள் இழந்து போவார்கள் என்பதற்கு பல ஆயிரம் பூக்களிலிருந்து தேனை கொண்டு போய் சேர்த்து வைத்து மொத்தமாய் இழந்து போகும் தேனீக்களே சான்று என்பது இப்பாடலின் பொருள். ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு பிற நாடுகளை வென்று தன்னுடைய ஆட்சியை விரிவாக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தது. தினமும் மாறு வேடத்தில் நகர்வலம் வருவதை அவன் வழக்கமாக வச்சுருந்தான். வரும்போதெல்லாம் ஒரு பாட்டி சருகுகள் சேர்த்துக்கிட்டு இருக்கிறத பார்ப்பான். நீண்ட நாட்களாக இதை கவனிச்சுக்கிட்டே வந்தான். ஒரு நாள் அந்த பாட்டிக்கிட்ட கேட்டான், பாட்டி எதுக்காக இந்த சருகுகளை தினமும் சேகரிக்கிற அப்படின்னு. குளிர் காயறதுக்கு தான் சேகரிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இதுவரை எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டான். கிட்டத்தட்ட ஐம்பது மூடை அளவுக்கு சேர்த்துருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். நீ குளிர் காஞ்சி நான் ஒரு நாளும் பார்த்ததில்லையே அப்படின்னு கேட்டான் அரசன். குளிர்காய எங்கப்பா நேரம் இருக்குது, நாள் முழுவதும் இந்த சருகுகளை சேர்க்கறதுக்கே நேரம் சரியாக போயிடுது அப்படின்னா அந்த பாட்டி. அப்புறம் தான் அந்த அரசன் சிந்திச்சான். காலமெல்லாம் மக்கள் பொருட்களை தேடி தேடி சேர்த்து வைக்கிறாங்களே தவிர அதை கொஞ்சம் கூட அனுபவிக்காமலே மாண்டு போகிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுது. அதனால் அவனுடைய எண்ணமும் மாறிச்சு. நாடு பிடிக்கிற ஆசையை விட்டுட்டு இருக்கும் நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தான். இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிற தேனீக்களோட உதாரணத்தை கவனிங்க. தேனீக்கள் சேர்த்து வைக்கிற தேனை எடுக்க வர்றவங்க அந்த தேனீக்களையும் கொன்று போட்டுறாங்க. அதுபோல் செல்வத்தால் அதை சேர்த்து வைக்கிறவங்களுக்கும் ஆபத்து உண்டாகுது. பகைவர்களாலும் கள்வர்களாலும் மற்றும் இயற்கை பேரழிவினாலும் பொருட்களை ஒருத்தர் இழந்து போகலாம். மேலும் ஒரு நாள் அதை சம்பாதிக்கிறதுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்யாத பிள்ளைகளுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ அந்த சொத்து போக போகுது. அதனால் பொருட்கள் எப்படியும் ஒரு நாள் நம்ம விட்டு போக போவது நிச்சயம். அதனால் இருக்கும்போதே தனக்கும் பிறருக்கும் நன்மை உண்டாகும்படி அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் சொல்லக்கூடிய குறிப்பு. தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி.